நான்காவது செய்தியாக கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திரால ஒரு 1040 பேர் சார் தியாகிகள், அவர்கள் நினைவை போற்றும் விதமாக 1 கோடி செலவில் தியாக பெருஞ்சுவர் ட்ரிபியூட் வால் வந்து ஒன்று அமைச்சிருக்காங்க. அதை ஆர்எஸ்எஸோட சீஃப் திரு மோகன் பாகவத் அவர்கள் வந்து அதை திறந்து வச்சிருக்காங்க. அதில் பேசும்போது சொல்கிறாங்க, பண்பாடுகளால் பாரதம் உலகின் தலை நிமிர்ந்து நிற்கிறது அப்படின்னு பேசியிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார்? முதல்ல அந்த தியாக பெருஞ்சுவர் விஷயத்தை நான் சொல்லிடுறேன் சார். இதற்காக தமிழகைச் சேர்ந்த திரைப்பட இயக்குனர் ராஜசேகருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ராஜசேகர் என்ன பண்ணுகிறார்? ராஜசேகர் நம்ம சங்க சிந்தனை, RSS சிந்தனை கொண்ட ஒரு இயக்குனர். அவர் வந்து முதல் முதல்ல இந்தியா டுடேல பத்திரிகையாளராக இருக்கார். அவர் பண்ணின சந்தன வீரப்பனை முதல் இன்டர்வியூ அவர் பண்ணதான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. 19 வயசில் சந்தன வீரப்பனை பண்ணார். அதுக்கப்புறம் பிபிசியில் இருந்தார், அதுக்கப்புறம் நேஷ்னல் ஜியாகிரஃபியில் இருந்தார். பத்திரிகையாளராக தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு நம்ம சிந்தனையோடு இருந்தவர் நம்ம சங்கத்தினுடைய முக்கியமான ஒரு சீனியர் பிரச்சாரக்குத்தட்ட பேசுகிறாரு. அப்போ பேசும்போது கேள்வி வருகிறது, தமிழகத்துக்கு உப்பு சத்தியாகிரகம்னா தெரியுது, வன சத்தியாகிரகம் தெரியவில்லை. ஏன்னா வன சத்தியாகிரகத்தில் தான் டாக்டர் ஹெட்கேவார் உள்ளே போகிறார். அந்த பகுதியில் நடந்த நாக்பூரில் வனம் எப்படி எனது உப்புன்னு சொன்னோமோ எனது வனம் என்ற அந்த வன பாதுகாப்புக்காக நடந்த சத்தியாகிரக சுதந்திர போராட்டத்தில் தான் அப்போ உள்ளே போகிறார். அப்போ நம்மளுடைய சீனியர் பிரச்சாரக் PM Ravikumar சொல்கிறார், வன பாதுகாப்பு அந்த சத்தியாகிரகத்தை பற்றி நீங்கள் ஸ்டடி பண்ணணும், நீங்கள் இவ்வளோ நேஷ்னல் ஜியாகிரஃபியில் இதெல்லாம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே இவர் அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய இதெல்லாம் வரலாறுலாம் தொடுக்க ஆரம்பிக்கிறார். ரொம்ப துடிப்பான இளைஞர். நீங்கள் ஒரு விஷயம் அவரை பற்றி நான் சொல்லணும்னா, இந்த ஈஸ்வரன், கொங்கு ஈஸ்வரன் சொல்லுவாங்க. இப்போ இந்த ஈஸ்வரன் இல்லை, கட்சி ஈஸ்வரன் இல்லை.
ஜெய்ஹிந்த் ஈஸ்வரன் இல்லை.
ஆமாம், அதாவது பவானி சாகர் டேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் எம்எல்ஏ அவர் தான். அவரை பற்றி எல்லாத்தையும் கொண்டு வந்து அன்னைக்கு அந்த பவானி சாகர் இல்லைன்னா இன்றைக்கி கொங்குனுடைய விவசாயமே என்ன ஆயிருக்குங்கிறத ஒரு பெருசாக ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் சொல்லி அதெல்லாம் வெளியில் கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி ஈரோடு ஜங்ஷனுக்கு ஈஸ்வரன் பேர் வைக்கணும்னு ஒரு ப்ரொப்போசலே கொடுத்துருக்கிறது. அதை பற்றி அதிகமாக இவர் பாராட்டினார். இப்போ என்ன பண்ணார், இந்த 75வது சுதந்திர தினத்தில் 1040 சுதந்திர போராட்டங்களுடைய பயோகிராஃபியை தொகுத்து சின்னதாக ஒரு பேராகிராஃபில் இதை ஒரு பெருஞ்சுவராக இந்தியாவில் எல்லா இடத்துலையும் வைக்கணும்னு ஒரு ப்ரொப்போசல் எடுத்துட்டு பிரைம் மினிஸ்டரை பார்க்க போகிறார். பிரைம் மினிஸ்டர் இவருக்கு கொடுத்த நேரம் 10 நிமிடம். 10 நிமிடம் கொடுக்குறாரு. இவர் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாரு. ஏன்னா இப்போ ஹிந்தியில் இவர் சினிமா எடுத்துகிட்ருக்காரு. அப்போ Hindi director, Tamil director, multi லாங்குவேஜ் டைரக்டர் நம்மளை பார்க்க வராரு, ஒரு பர்பஸ் 10 நிமிஷம் கொடுக்குறாரு. 10 நிமிஷம் கொடுத்த பிரைம் மினிஸ்டர் இவர்கிட்ட பேசினது 50 நிமிஷம். 50 நிமிஷம் பேசினதுக்கப்புறம் இந்த தியாக பெருஞ்சுவர் எங்கெல்லாம் வரணும், தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு இடத்துல வரணும். மாவட்டத்தில் ஒரு இடத்துல வர வேண்டாம், முதல்ல இந்த 75வது சுதந்திர தினத்தில் 75 இடங்களில் வர வேண்டும். ஒரு இடத்துக்கு 1 கோடி ரூபாய் அப்படின்னு மத்திய அரசு முடிவு பண்ணி, அப்போது பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, இந்த 1040 இடத்திலிருந்தும் அந்த சுவர் கட்டுற இடத்துக்கு மண் வரணும் அப்படின்னு சொல்லி மண் கலெக்ட் பண்ணுறாங்க. பிரைம் மினிஸ்டர் அதுக்காக ஒரு கால் கொடுத்து ஒவ்வொரு சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய மண்ணும் அங்கே வரணும்னு சொல்லி அது இன்றைக்கி அதிகமாக போய் இப்போது 75 ப்ராஜெக்ட் 75 இடத்துலன்னு ஆரம்பித்து 75வது ஆண்டு ஆரம்பித்து இப்போ கன்னியாகுமரியில் முதல் இது ஓப்பன் பண்ணியிருக்கு. உங்களுக்கு சொல்கிறேன், ஜேஎன்யூவில் இது ஓப்பன் பண்ண போகிறாங்க, ஜேஎன்யூ கேம்பஸில் இது ஓப்பன் பண்ண போகிறாங்க. இதில் 1040 தமிழகத்தை சேர்ந்த 170 தியாகிகள் பேர் இருக்குது. உங்களுக்கு எனக்கு 170 சொல்ல சொன்னோன்னு தெரியாது, அவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கார். தமிழகத்தை சேர்ந்த 170 சுதந்திர போராட்ட தியாகிகள், அன்சங் ஹீரோஸ் அதில் இருக்காங்க. இதில் டாக்டர் ஹெட்கவார் பேர் இருக்குது, வீர சாவர்கர் பேர் இருக்குது, சாபேக்கர் பிரதர்ஸனுடைய பேர் இருக்குது, நேதாஜியினுடைய பேர் இருந்தாகணும். அதாவது காங்கிரஸ் எதையெல்லாம் மறைத்ததோ, ஏதோ சுதந்திர போராட்டம் என்றால் ஒரு காந்தி ஒரு நேரு, இதை தாண்டி இல்லை, இதைத்தானே திருப்பி திருப்பி பிரைம் மினிஸ்டர் பேசிகிட்டே இருக்கார். அது ஆக்சுவலாக மியூசியம் இருக்குது, சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான மியூசியம் டெல்லியில் இருக்கிறது, இன்னும் 1-2 இடத்துல இருக்குது. மற்றபடி அங்கங்கே தனிநபருக்கு தான் சிலைகள் இருக்குது. ஒரு இடத்துல 1040 பேரை நான் பார்க்கணுன்னா இப்போ நம்ம ஸ்கீம் என்ன ஆயிருக்குன்னா, முதல்ல 75 இடம், ஆனால் 2047 சுதந்திர போராட்டம் முடியும் போது இப்போது அடுத்த இவங்க டார்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, 75 ஆரம்பித்து அடுத்த 25 வருஷத்தில் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒன்றுன்னு 2047 இந்தியாவின் 100 முக்கிய நகரங்களில் இந்த தியாக பெருஞ்சுவர் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண. அப்போது இந்த இப்போ நான் என்ன சொல்கிறேன், கன்னியாகுமரிக்கு இனிமேல் என்ன போனீங்கன்னா, கேந்திராவுக்கு போனீங்கன்னா தியாக பெருஞ்சுவரை பாருங்கள். உங்களுடைய சுதந்திர போராட்டத்தில் 100 பேர் இருந்தாங்கங்கிறது ஒரு 1040 பேர் இருந்தாங்க, தமிழகத்தில் 170 பேர் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? இப்போ தமிழகத்தில் முதல் முதல்ல அந்த இடத்துல தான் 170 பேரும் வருது, வேறு எங்கும் வரல. இனிமேல் டெல்லி ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிக்குள்ளே வரும். இப்படி அற்புதமான ஒரு ப்ராஜெக்டு, இந்த ப்ராஜெக்டை விஷுவலைஸ் பண்ணி பிரைம் மினிஸ்டர் போய் பேசுகிற தமிழகத்தின் இயக்குனர் ராஜசேகருக்கு என்னுடைய பாராட்டுகள் முதல்ல. ரெண்டாவது, இப்போ இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? இந்த இடத்துல மோகன்ஜி பகவத் பேசுகிறார். இதை பேசுவதற்கு சரியான நபர் மோகன்ஜி பகவத் அவர்கள்.
ஏன்னா 75வது சுதந்திர தினத்தை இந்த அரசாங்கம் எடுக்கும்போது உண்மையான வரலாறு நமக்கு இப்போது ஒன்றும் கிடையாது சார். போன வாரம் இந்த என்சிஆர்டி சிலபஸில் இது வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டு இருந்த அந்த சிந்துவெளி நாகரிகத்தை தூக்கிவிட்டு இப்போ சரஸ்வதி சிவிலைசேஷன் உள்ளே கொண்டு வந்தாச்சு. நீங்கள் 6 முக்கிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் அதை ஆஹா சிவிலைசேஷன் நீங்கள் என்ன இப்போ 6 முக்கிய நாம் தனியாக அதை டிவியில் பார்ப்போம்.
பாரதம், பாரதம் பெயர் மாற்றம் ஸ்டேஷன்.
6 முக்கியமான மாற்றங்கள் என்சிஆர்டி சிலபஸில் ஹிஸ்ட்ரியிலேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இது எல்லாம் மக்களுக்கு சொல்லக்கூடிய தகுதி வாய்ந்தவர் யாருன்னா மோகன் பாகவத். ஏன்னா நீங்கள் பழச சொன்னால் தான், ஏன்னா பிரிட்டிஷ் ஹிஸ்ட்ரி என்பது நான் ஏற்கனவே சொல்லுவேன், அது ஹிஸ்ட்ரியிலே ட்விஸ்டரி என்று சொல்லுவேன். இந்த ட்விஸ்டரியிலேருந்து நீ ஹிஸ்ட்ரியை சொல்லணும். இந்தியா வந்து ஏதோ ஒரு நாடே இல்லை, இந்தியா என்பது ஒன்றாகவே இருந்தது இல்லை, அது பிரிட்டிஷ் வரது அத்தனை பொய்யும் தோழித்து காட்டினது இந்த ஒரு விஷயம். இதுக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து ரொம்ப ஆதரவாக இருந்து எல்லா இடத்துலையும் மண் எடுத்து 1040 இடத்துலேருந்து இது பிக்கஸ்ட் ஸ்கீம். ஆனால் இந்த ஸ்கீமை பற்றி எல்லாரும் ஒரு தியாக பெருஞ்சுவர் தியாக பெருஞ்சுவர் நினைக்கிறாங்க. ஸ்ரீ டிவியினுடைய நம்முடைய நேயர்கள் கன்னியாகுமரி போனால் அதை போய் பார்த்துட்டு வரணும். 1040 அப்படியே ஒரு வீடியோ எடுக்கணும் ஜம்மா பண்ணி. ஏன்னா இது ஒரு பெரிய முயற்சி நடந்திருக்கிறது. இந்த முயற்சி இந்தியா முழுக்க போகும். எனக்கு எவ்வளவு பாராட்டினாலும் தகும். மோகன் பாகவத் பேசுகிறது எல்லா இடத்துலையும் பேசுகிற நல்ல விஷயத்தை அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இந்த முயற்சிக்காக நான் இயக்குனர் ராஜசேகரை பாராட்டுகிறேன்.